என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் என்று உன்னிடத்தில் கைகூப்பி ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் ஒருவருக்கு ஆபத்து நெருங்குகிறது. அவரின் உயிரையே இழக்கக்கூடிய சூழ்நிலை கூட வந்துவிடலாம். அதனால் அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு உடனே அவரை காப்பாற்றிவிட வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நொடி தாமதமும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய இழப்பை கொடுக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தை, என்ன நடக்கிறது? கருப்பன் ஏன் நமக்கு எப்பொழுதும் எதிர்மறையான விஷயங்களை எடுத்துச் சொல்கிறார் என்று நினைக்கிறாயா? என் தங்கமே, அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு வேண்டுமானால் பயத்தை கொடுக்கலாம். ஆனால் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு இன்னல்களையும் முன்கூட்டியே உனக்கு சொல்லி அந்த பிரச்சனைகளை வராமல் தடுத்து நிறுத்த நான் அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றேனே தவிர, பிரச்சனைகள் வந்த பிறகு உன்னை நான் தேடி வந்து இதை சொல்லவில்லை. உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவருக்கு சூழ்நிலைகள் சரியில்லை. அவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் எதிர்மறையாக இருக்கின்றது. அவர்களின் செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் தவறாக இருக்கின்றது. தவறான பாதையில் பயணிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த நேரம் என்ன நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை எதற்கும் கலங்காதிரு. உன்னோடு எப்பொழுதும் நான் வரும் வரையில் உனக்கு எல்லாமுமாக இந்த வாழ்க்கை நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கருப்பனுக்கு உன் மீது கொண்ட அக்கறை இன்னமும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் அப்பன் சொல்வதை என்னவென்று கேட்டு அதை எதிர்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ நினைக்கிறாயல்லவா? அதற்கு ஏற்றது போல உனக்கான அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன்னிற்கின்ற இந்த நேரத்தில் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்திற்கு வந்துவிட்டால் போதும். என் பிள்ளையே, நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக எவ்வளவு பெரிய இடர்களை கொடுத்தாலும் நான் உனக்கு அதனை அடையாளப்படுத்தி தந்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பனுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம், உன் குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம். ஆனால் இங்கு இருக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் பார்த்தால் ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறார்கள் என்றால் 5இல் ஒருவர் தடமாறி செல்ல நினைக்கிறார். அப்படியானால் அது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அல்லவா பாதிக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் சில விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்கின்ற நேரங்களில் என் குழந்தை அதனை நீ சரியாக உணர வேண்டும். உனக்காக எதுவும் நடக்கிறது என்று நான் உன்னை விட்டுவிட்டு செல்லவில்லை. இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை உனக்கு சரியானபடி என்னவென்று எடுத்துச் சொல்ல இந்த கருப்பன் நான் வருகிறேன் என்பதனை நீ எப்பொழுதும் மறக்காதே. உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவான உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த கருப்பனின் அருளால் உன் வாழ்க்கையாக உனக்கு மாற வேண்டும் அல்லவா? எதையும் விட்டு விடாதே. எந்த நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்தையும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த எண்ணங்களும் வாழ்க்கையின் மிகப்பெரிய துன்பங்களை காண்பித்து கொடுக்காதபடி நான் உன்னை காப்பாற்றி நிற்பேன் என்பதனை நீ மறக்காதே. இன்று இந்த நிலை, இந்த கருப்பன் உன்னோடு வருகின்ற இந்த சூழ்நிலை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் கருப்பன் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு ஏற்படக்கூடிய அழிவை பற்றி அல்லவா உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். ஒருவர் தன் வாழ்க்கையை இழக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். அதாவது மற்றவர்களின் பேச்சினை கேட்டுக்கொண்டும் தேவையில்லாத தீயவர்களோடு பழக்கத்தை வைத்து கொண்டும் இவர்கள் மிகுந்த துன்பங்களுக்கு ஆளாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன் வாழ்க்கை என்பது உன்னுடைய கைகளில் எப்பொழுதும் அழகாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். உனக்கு நான் எல்லாவற்றையும் சரியாக செய்து தர வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முயற்சிகளையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, இந்த கருப்பன் உனக்கு முன்னின்று ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது சற்று கவனித்து கேள். ஏனென்றால் இது உன் வீட்டில் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா இங்கிருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை? வீட்டை விட்டு வெளியில் சென்று வருகின்ற பிள்ளைகள் வெளியில் என்ன செய்கிறார்கள் என்பது யாராலும் அறிய முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது. அதே நேரத்தில் மற்றவர்கள் ஒரு விஷயத்தை அவர்களை பற்றி சொன்னாலுமே நாம் அதனை சட்டென்று நம்பிவிடுவது கிடையாது. அதற்கு மாறாக சொன்னவரிடம் கோபம் கொள்கின்றோம். என் பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும் என்று சொல்லி நாம் கோபம் கொள்கின்றோம். அதாவது அவர்கள் சொல்வதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்ல வரவில்லை. அவர்கள் சொல்வதையெல்லாம் அப்படியே நீ எதிர்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் உன்னால் ஒன்று முடியும். அது என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை ஒருவர் சொல்கிறார் என்றால் சற்று அதன் உண்மை நிலவரம் என்னவென்று நீ நிச்சயமாக யோசிக்க முடியும். இது எந்த அளவில் உண்மை, இதை நாம் எப்படி எதிர்கொள்வது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனித்திருந்தால் என்றோ உனக்கு இந்த பிரச்சனைகள் வராமல் தடுத்திருக்கலாம். உன் வீட்டில் இருக்கின்ற இவர்களினுடைய மனநிலையை நீ என்றோ மாற்றி இருக்கலாம். சில நேரங்களில் சில விஷயங்கள் கைமீறி செல்லும் பொழுது அதை நீயே எவ்வளவுதான் நினைத்தாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நடத்தி தர வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? உனக்கு என்ன நடந்தாலும் சரி, ஒட்டுமொத்த குடும்பத்தின் சூழ்நிலைகளும் சேர்ந்துதான் நீயாக மாறுகிறாய் என்பதனை மறக்கக்கூடாது. எப்பொழுதுமே ஒருவரினுடைய செயல்பாடுகள் தவறாக இருக்கிறது என்பதனை உன்னால் கண்டுபிடிக்க முடியாத நேரத்தில் இன்னொருவர் உன்னிடத்தில் அதை பற்றி பேசுகிறார் என்றால் என் குழந்தை அதை நீ நிச்சயமாக முதலில் சற்று செவி கொடுத்து கேட்டுவிட்டு அதன் பிறகு இந்த சூழ்நிலைகளை என்னவென்று நீ உணர வேண்டும். இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன மாற்றங்களை தருகிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுவரையிலும் உனக்கு நடந்திட்ட விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனையும் உன்னோடு உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எதற்கும் என் பிள்ளை கலங்க மாட்டாய். எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ வருந்த மாட்டாய். உன்னை தேடி வருவது எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் முன்னின்று உனக்கு எப்பொழுதும் முழுமையான வெற்றியை உறுதியாக கொடுக்க நினைக்கின்றேன். அதனை எல்லாம் என்னாலும் என் குழந்தை நீ மனமகிழ்ச்சியோடும் மனத்தெளிவோடும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் அது போதுமல்லவா? உனக்கு என்ன நடந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வரும். உனக்கான மகிழ்ச்சி ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும். நீ இழந்ததையெல்லாம் நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய். அதைத்தான் கருப்பன் சொல்கின்றேன். உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவரினுடைய கவனம் வேறு பக்கமாக திசை திரும்பி நிற்கிறது. சற்று உன்னிப்பாக கவனித்து அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கின்றார்கள் என்பதனை நீ உன்னிப்பாக கவனித்தால் நிச்சயமாக அவர்களை நீ இந்த நிலையிலேயே வழிமாற்றி கொண்டு வந்து விடலாம். எல்லாமும் எல்லை மீறி சென்று விட்டது என்றால் அதன் பிறகு காப்பாற்றுவது என்பது சற்று கடினம்தான் அல்லவா? தீய பாதையிலேயே பயணிக்க தொடங்கி விடுவார்கள். என் குழந்தையை, இன்றெல்லாம் எல்லோரும் அவ்வளவு எளிதில் மற்றவர்களை ஏமாற்றி விடுகின்றார்கள். மிக சுலபமாகவே ஒருவரை கவிழ்த்து விடுகின்றார்கள். ஆண் பெண்ணையும் சரி, பெண் ஆணையும் சரி, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எளிதாக நடந்தேறி விடுகின்றது. அதனால் எப்பொழுதுமே என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன் வாழ்க்கையில் நீ நீயாக இருக்க கற்றுக்கொண்டு உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான மனநிறைவையும் உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள தயங்காமல் இருந்து விட்டால் போதும். எதற்காகவும் என் பிள்ளை கலங்காதே. கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு பயம் வேண்டாம். சரி கருப்பா, தவறான பாதைக்கு செல்கிறார்கள் என்று சொல்கிறாய். ஆனால் அவர்களை எப்படி நான் இழக்க நேரிடும் என்று சொல்கிறாய் என்று கேட்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, ஒருவரினுடைய மனநிலை சரியில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அவர்களை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லும். மனம் தவறாகச் செல்லும் பொழுது உடல்நிலை பாதிப்படையும். மனது தெளிவாக இருந்தால்தான் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமும் தெளிவாக இருக்கும். இந்த மனது ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் எல்லாமும் தெளிவாக இருக்கும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ தெளிவாக உணர முடியும் என்பதனை மறக்காதே. உன்னை தேடி நான் வருகின்றேன். உனக்காக என்றும் உன் அப்பன் கருப்பன் நான் உடன் இருக்கின்றேன். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் வருத்தம் கொள்ளாதே. ஏனென்றால் இனிமேல் நாம் அதை முடிந்ததை எண்ணி நினைத்தோ அதை பற்றியே பேசிக்கொண்டிருப்பதிலோ எந்த பலனும் கிடையாது என்பதனை புரிந்து கொள். அதனால் இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் என்னவாக வேண்டும் என்று யோசிக்கிறாயோ, என்ன நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ, அதை ஒவ்வொன்றையும் சரியான புரிதல் கொண்டு நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கு தயாராகிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த சூழ்நிலையில் இவர்களை நீ நல்வழிப்படுத்தி கொண்டு வரக்கூடிய நேரம் நிச்சயமாக எதிர்காலம் என்னவாகும் என்கின்றவற்றையும் எடுத்துச் சொல்ல வேண்டும். சில நேரங்களில் சிறு பிள்ளைகள் எதை சொன்னாலும் சட்டென்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லிவிட்டு எளிதாக கடந்து சென்று விடுவார்கள்.
அப்பேடிப்பட்ட சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது என் குழந்தை சற்று உன்னிப்பாக கவனித்தால் அவர்கள் தவறான பாதையில் செல்வதற்கு முன்பாகவே உன்னால் தடுத்து நிறுத்திவிட முடியும். யாரும் எதையும் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. யாரும் உன்னிடத்தில் வந்து எந்த விஷயத்தையும் சொல்லித்தான் நீ உணர வேண்டும் என்ற அவசியமில்லை. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கருப்பன் உனக்கு இத்தனை நேரம் பேசிக்கொண்டு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை உனக்கு வந்து கொண்டிருந்தது. அந்த சூழ்நிலையிலிருந்து உனக்கு வேண்டிய விஷயங்களை நான் நிச்சயமாக அனுப்பி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றையும் உனக்கான நம்பிக்கையோடும் உனக்கான நன்மைகளோடும் நான் எப்பொழுதும் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை சரியாக புரிந்து கொண்டால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனதாக்கிவிடும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை என்பது ஒரு குடும்பம் முழுமையாக சேர்ந்ததுதானே. இந்த குடும்பத்தில் ஒருவர் மட்டும் தனியான பாதையில் பயணிக்கிறார் என்றால் அதுவும் தவறான பாதை எனும் பொழுது ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய ஆரோக்கியத்தையும் அது கெடுத்துவிடும். ஒட்டுமொத்த குடும்பத்தின் நிம்மதியையும் அது தொலைக்கச் செய்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை இதுவரையிலும் கற்றுக் கொடுத்த பாடத்தை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இதுவரையிலும் உனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காதே. இனி நடக்கப் போவது என்னவென்று மன உறுதியோடு இரு. இந்த வாழ்க்கையில் உன் கருப்பன் என்னுடைய அருளால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. அப்பன் நடத்துவதை தெளிவாக நடத்தி தருகின்றேன். இந்த கருப்பன் சொல்வதை உனக்கு வெற்றியாக நான் உறுதியாக கொடுக்கின்றேன். யார் எப்பேற்பட்ட மனநிலையில் இருந்தாலும் எப்பொழுதுமே நாம் இருக்கிறோம் என்கின்ற உணவை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நாம் இருக்கிறோம் என்கின்ற ஒரு உணர்வு அவர்களுக்கு இருந்தால்தான் அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அவர்கள் அதனை நம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர்களின் பசியை தீர்த்து கொள்வார்கள் அல்லவா? என் குழந்தையை, உணர்வையும் உணவையும் நாம் எப்பொழுதும் நம்முடைய வார்த்தைகளினாலும் நம்முடைய மனசாட்சியினாலும் அவர்களுக்கு கொடுத்தோமானால் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் தவறிவிட மாட்டார்கள். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கவலைகளும் வேண்டாம். இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எந்த இன்னல்களும் வேண்டாம். சர்வ நிச்சயமாக உனக்கு எல்லா வெற்றிகளும் உறுதியாக கிடைக்கும். உனக்கு எல்லா உண்மைகளும் நிச்சயமாக நல்லபடியாக தெரிய வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, நான் இருக்கிறேன் என்கின்ற ஒரு வார்த்தை யாரையும் தவறான பாதைக்கு செல்ல விடாது. எது நடந்தாலும் உன்னிடத்தில் வந்து அது சொல்ல வைக்கும் என்பதனை மறக்காதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.